வேறு லெவலில் அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன்ஸ் நம்ம போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சீனுவும் நம்ம ரகுராமும் கோர்ட்டில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அந்த கூண்டில் அப்பன்னு பார்த்து நீதிபதி வந்து கேட்குறாங்க, என்ன இங்கே ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கன்னு சொன்னோன்னே, இவர் நம்பிக்கை துரோகம் செஞ்சுருக்காரு, ஒரு பொண்ணுக்கு நல்லபடியாக வாழ்க்கை அமைச்சு தரேன்னு சொல்லி ஏமாற்றிருக்காங்க, அதுக்கான ஆதாரம் தான் இது எல்லாமே அப்படின்னு சொல்லி அந்த பேப்பரில் இருக்கிறது எல்லாத்தையும் வந்து கொடுக்குறாங்க. சாருமதி எழுதியிருக்கிறதாக சொன்ன ஒரு பேப்பர் எடுத்தாங்களா, அதை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உடனே இது எல்லாம் திட்டமிட்ட சதி அப்படின்னு நம்ம மாயாவோட வழக்கறிஞர் சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது எப்படி திட்டமிட்ட சதியாக இருக்கும்? இங்கே எல்லாத்துக்கும் ஆதாரம் வேணும், ஆதாரம் இல்லாமலாம் பேசக்கூடாதுன்னு சொல்கிறப்ப சமீபத்தில் தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஸ்டேஷனுக்கு போன மாயா கிட்டே வந்து இது சம்மந்தப்பட்ட ஃபோட்டோஸ் ஆதாரம் எல்லாம் கோர்ட்டில் கொண்டு போய் கொடுக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்களாம் மாயா கிட்டே வந்து கொடுத்துட்றாங்க. சித்தப்பா, இதில் இருக்கிற ஃபோட்டோ ஆதாரம்லாம் பார்த்தா நமக்கு சாதகமாக தான் இருக்குது, இது போதும் சித்தப்பா, நமக்கான நேரத்தை அதிகமாக தருவாங்கன்னு சொல்லிட்டு மாயா வேக வேகமாக வந்து நிறுத்துங்கிற மாதிரி கத்துனாங்க. என்ன ஆச்சு, எதுவாக இருந்தாலும் இங்கே வந்து சொல்லுங்கள். இல்லை சார், இந்த சந்தர்ப்பம் எல்லாமே பொய்யை நிரூபிக்கிறதுக்கு எங்ககிட்ட ஒரு ஆதாரம் வந்து கிடச்சிருக்குன்னு சொன்னோன்னே, உங்கள் வழக்கறிஞர் மூலியமாக என்கிட்ட தாங்கன்னு சொன்னோன்னே மாயா வந்து வழக்கறிஞர்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. என்ன ஆச்சு, என்ன பாயிண்ட்டுன்னு என்கிட்ட சொல்லுங்கன்னு சொன்னோன்னே, இந்த கையில் ஏதோ ஒரு பிரேஸ்லெட் ஏதோ இருக்குது, அதை வந்து சொல்கிறாங்க. உடனே நீதிபதி கிட்ட வந்து கொடுத்த உடனே அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதில் என்ன ஆதாரம் இருக்குது? சாருமதி அது மாதிரி இருக்கிறப்ப சாருமதி கையில் ஒரு பிரேஸ்லெட் இருக்குது, அது யாரோடது? அப்போனா நிச்சயம் பிரேஸ்லெட்லாம் கையில் வருதுன்னா இது திட்டமிட்டு செஞ்ச சதியாக இருக்கும். அதனால தான் சாருமதி கடைசி நேரத்தில் கூட மாட்டி விடணுங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த பிரேஸ்லெட்டை கையில் வந்து வாங்கியிருக்காங்க. இதுலேருந்தே தெரிய வேணாமா, என் கட்சிக்காரர்களை மாட்டி விடணும்னு திட்டமிட்டு சதி பண்ணியிருக்காங்க. இதை நிரூபிக்க எனக்கு கால அவகாசம் வேணும். சரி சொல்லுங்கள், எவ்வளோ நாள் அவகாசம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு வாரம் வேணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கவே கூடாது, நான் இதை மறுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல புவனேஸ்வரியோட வழக்கறிஞர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னம்மா ரகுராமுக்கு அவகாசம் வந்து கிடச்சிருமா அப்படின்னு சொல்லும்போது தெரியலண்ணா பார்ப்போம்னு சொல்லிட்டு புவனேஸ்வரியை வச்சுட்டு இருக்காங்க. சரி, நீங்கள் கேட்ட மாதிரியே நான் ஒரு வாரம் அவகாசம் தரேன் சார். ஏன் சார் இது மாதிரி கொடுக்குறீங்கன்னு புவனேஸ்வரி வழக்கறிஞர் கேட்குறப்ப, சில வாட்டி கொடுத்து தான் ஆகணும், அவங்க கிட்ட தான் ஸ்ட்ராங்கான ஆதாரம் இருக்கே, நீ வேணால் இதுக்கு அடுத்த ஆதாரத்தை காட்டினா நான் கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன், எதுவும் இருக்கா? அமைதியாக நிற்கிறாங்க. அப்புறம் என்ன தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க, ஒரு வாரத்தில் எதுவும் ஆக போகிறதில்ல. மாயா வந்து யோசிக்கிறாங்க, அப்பாடா ஒரு வாரம் சந்தர்ப்பம் இருக்குது, அதுக்குள்ளே நான் எப்படி இருந்தாலும் போதிய ஆதாரத்தை வந்து திரட்டிடுவேன், எனக்கு என்ன பண்ணும் ஏது பண்ணும் தெரியாமல் இருந்துச்சு. சாருமதி ஒரு ரூட்டை போட்டு காட்டிட்டா, அதில் நான் வேகமாக பயணம் பண்ணி என் குடும்பத்தை நான் பழையபடி காப்பாற்றி மீட்டெடுத்துருவேன், இதில் எந்த விதத்துலையும் சந்தேகமே இல்லைங்கிற மாதிரி மாயா வந்து அதிரடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
அது வரைக்கும் என்னோடய கட்சிக்காரர்களை வெளியில் விடுற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே வெளியில் விடணுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல அந்த நீதிபதி. இவங்க வெளியில் வர்றதுனால ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம், இவங்க ரெண்டு பேரும் மிகப்பெரிய செல்வந்தர். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவங்க வெளியில் வந்தாங்கன்னா எல்லாத்தையும் கலைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் உண்மையெல்லாம் வெளியில் வராமல் போயிடுச்சுன்னா அதனால் இவங்க உள்ளேயே இருக்கணுங்கிற மாதிரி கேட்டுக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, அவங்க சொல்கிறதுலையும் நியாயம் இருக்குது. இவங்க மேலே தப்பு இல்லைன்னா ஒரு வாரம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, எங்கள் சைடு ஏதாவது சாதகமாக வந்து சொல்லலாம்ல, உங்கள் சைடு சாதகமாக சொன்னனால தான் ஒரு வாரம் நான் டைம் வந்து கொடுத்துருக்கேங்கிற மாதிரி பேசிடுறாங்க. சரி, எதுவாக இருந்தாலும் ஒரு வாரம் கழித்து பார்க்கலாம், அடுத்த கேஸ் என்னப்பான்னு சொல்லி அவங்க விசாரிச்சுட்டு இருக்கிறப்ப சீனுக்கிட்டேயும் நம்ம ரகுராம்கிட்டையும் வந்து பேசுகிறாங்க. எப்படியோ மாயா, நீ அசத்து அசத்துன்னு அசத்திட்ட, இன்னும் நம்ம போக வேண்டிய பாதை ரொம்ப தூரத்தில் வந்து இருக்குது. ச்சே, என்னம்மா இது, ரகுராமையும் சீனுக்கே தக்க பதிலடி கொடுப்பாங்கன்னு சொல்லி யோசிச்சிருந்தா என்ன இப்படியெல்லாம் நடந்துருச்சு? ஆமாண்ணே, நானும் எதிர்பார்க்கல. விடுங்கண்ணே, ஒரே நாளில் நம்ம எதிர்பார்க்க முடியுமா? இது எத்தனை மாதம் போகும்னு கூட தெரியாது. வாங்க போகலான்னு சொல்லிட்டு வெளியில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எது எப்படியோ நமக்கு சாதகமாக தான் நடக்கும் எல்லாமே. மகாலிங்கத்துக்கு ஆதரவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மகாலிங்கம் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, இந்த விஷயத்த நான் உண்மையை கொண்டு வராமல் நான் ஓய போகிறதே இல்லை. ஆமாங்க, மாயாலேருந்து எல்லாரும் ரொம்பவே வந்து புத்திசாலியாக இருப்பாங்க. கடைசி நேரத்தில் மாயா அவங்களுக்கு சாதகமாக வந்து முடிவெடுத்துட்டா இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? நாங்கள் தான் இருக்கோம்ல, பார்த்துக்கலாம். அவங்க எவ்வளோ செலவு பண்ணாலும் அதுக்கு ஈடு இணையாக நம்மளும் செலவு பண்ணி இந்த விஷயத்த நம்ம உண்மையை கொண்டு வராமல் விடவே கூடாதுங்கிற மாதிரி புவனேஸ்வரி பச்சையாக வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் மகாலிங்கம் உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன எப்போ பார்த்தாலும் மாயாவுக்கு பின்னாடியே நின்று நின்று இந்த குடும்பம் காவந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, ஏய் என்னடி பேசிக்கிட்டு இருக்க, எங்கள் பெரியப்பாவையும் சீனுவையும் கண்டிப்பாக நான் வெளியில் கொண்டு வருவேன், என்னால் முடிஞ்சிச்சுன்னா தடுத்துப்பாரு, நான் ஓய போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப செம்மையாக வந்து கடுப்பாகிறாங்க மகாலிங்கம். என்னையா பெரிய மனுஷா, ஏகப்பட்ட ரூபாயெல்லாம் கொடுத்து வெளில வந்துடலாம்னு நினைக்கிறியா? நிச்சயம் அதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னு மகாலிங்கம் கண்ணாப்புனான்னு திட்டிகிட்டு இருக்கிறப்ப, மகாலிங்கம் உங்களுக்கு சில பல உண்மையெல்லாம் மறைஞ்சிருக்குங்கிறது தெரியல, கூடிய சீக்கிரம் தெரிய வரும் அப்படின்னு நம்ம ரகுராம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. புவனேஸ்வரி கடுப்பாயிட்டாங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்த நான் சும்மா விட மாட்டேன். நீ பல லட்சம் செலவு பண்ணனா நானும் மகாலிங்கம் சார்பில் பல லட்சம் செலவு பண்ணுவேன். நீயும் பெரிய வழக்கறிஞரை வந்து கொண்டு வந்தனா நானும் பெரிய வழக்கறிஞரை கொண்டு வருவேன். இந்த வாட்டி நியாயத்துக்கும் அநியாயத்துக்கும் போட்டி நடக்குதுன்னு புவனேஸ்வரி வந்து பேசும்போது, அதை கடைசியில் நீ பேசுகிற பற்றியா, நீ பேசிட்டா இது எல்லாம் உண்மைன்னு ஆயிடுமா, சாருமதி கையில் இருக்கிற அந்த பிரேஸ்லெட் யாரோடதுன்னு கண்டுபிடிக்கிறேன், அதுக்கப்புறம் இருக்குது உனக்கு கச்சேரிங்கிற மாதிரி கண்ணா அப்படின்னு கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. டைம் ஆகுது, நாங்கள் ரகுராமையும் சீனியும் கூட்டிகிட்டு போகணும்னு சொன்னோன்னே வாங்க போகலாம் மாயா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றை நம்பி தான் இருக்கோம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேரையும் நான் வெளியில் வர விட மாட்டேன்னு மகாலிங்கம் வந்து சொல்லிகிட்டு இருக்காப்புல. அப்போன்னு பார்த்து மகாலிங்கம், உங்களுக்காக தான் நான் அமைதியாக இருக்கேன், உங்கள் சைடில் நியாயம் இல்லவே இல்லை, அநியாயம் பக்கம் இருக்கிறவங்களனால நீங்கள் உண்மையை மறைச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களுக்கே எல்லாமே வந்து தெரிய வருங்கிற மாதிரி நம்ம மாயா வந்து அசத்து அசத்துன்னு அசத்துறாங்க. என்னடி பொய் சொல்கிறியா, நிச்சயம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அதாவது அந்த பக்கம் நிற்கிறதுனால மட்டும் நீங்கள் உண்மையாக வந்து பேசுகிறீங்கன்னு அர்த்தம் இல்லை, புரிஞ்சுக்கங்க, உங்களுக்கும் நான் புரிய வைக்கிறேன். தயவு செஞ்சு உங்கள் பொண்ணு மேலே இருக்கிற அன்பு பாசத்தை ஒதுக்கி வச்சுட்டு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு காது கொடுத்து கேளுங்க, நல்லா விளக்கி பாருங்கள் திரையெல்லாம், அப்போ தான் உங்களுக்கே புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம மாயா. ஜானகி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க, என்னம்மா இன்றைக்கே வெளியில் கொண்டு வந்துடுவாங்கன்னு நினச்சா இப்படி ஆயிடுச்சு. அண்ணி அவ்வளோ சீக்கிரம்லாம் கொண்டு வரலாம் முடியாது, ஏன்னா இப்போ ஒரு வாரம் நமக்கான டைம் கிடச்சதே பெரிய விஷயம் அண்ணி, அந்த ஒரு வாரத்துக்குள்ளே நம்ம ஏதாவது ஒன்று பண்ணலாம். என்ன பண்ணுன்னே தெரியாமல் இருந்திருந்த மாயாக்கும் நம்ம குடும்பத்துக்கும் இது நமக்கு கிடைச்ச ஜாக்பாட் மாதிரி. ஒரு வாரம் இருக்குல்ல பெரியம்மா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை, நான் இருக்கேன் உங்களுக்கு, நிச்சயம் நான் ஏதாவது பண்ணலாம், ஏதோ ஒரு க்ளூ வந்து கிடச்சிருக்கு, அதுபடி செய்யலாம், நானும் தனாவும் இருக்கோம்ல அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அம்மா அப்பா நம்மளை எல்லாரையும் விட்டுட்டு போகிறாருமா, எப்பம்மா வருவாங்க, கூப்பிடுமா அப்பாவை, நம்ம கூடயே வந்து கூட்டிகிட்டு போயிடலான்னு சொல்லி நம்ம தனா வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சிவராமன் வந்து சொல்கிறாங்க, அண்ணன் வந்துடுவார் தனா, எங்கே போக போகிறாரு, இப்போதைக்கு உண்மையெல்லாம் மறைஞ்சிருக்கு, அநியாயம் ஜெயிக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் என்றைக்கா இருந்தாலும் நியாயம்தான் ஜெயிக்கும், இது அண்ணன் எனக்கு சொல்லி கொடுத்தா பாடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அண்ணன் ரகுராமை இப்போ கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் ரகுராமும் சீனும் அங்கே தான் இருக்கணும், இதை நம்ம விட்டுறவே கூடாதுன்னு, எவ்வளோ ரூபா செலவானாலும் பார்த்துக்கலாம், எப்படிம்மா அந்த பிரேஸ்லெட்டை விட்டோம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அதுதானே பெரிய தலைவலியாக இருக்குது. மாயா இந்த விஷயத்தை வந்து கரெக்டாக வந்து ஹேண்டில் பண்ணானா நிச்சயம் என்ன நடக்குன்னே தெரியாது. நம்ம தான் கொஞ்சம் அவளுக்கு யோசிக்கிற அளவுக்கு ஒரு துடுப்பு சீட்டை வந்து போட்டுட்டோம், கொஞ்சம் கஷ்டம்தானே, பார்த்துக்கலாம், இந்த உண்மையெல்லாம் அவ தெரியாத அளவுக்கு பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். ஒரு பக்கம் வழக்கறிஞர் வராங்க. மாயா சூப்பரான க்ளூவை வந்து கடைசி நேரத்தில் வந்து கொண்டு வந்தீங்க, இல்லாட்டி இன்றைக்கே என்ன நடந்திருக்கும்னு என்னால் யூகிக்க முடியல. ஆனால் அவங்க சைடில் எதுவுமே உண்மை இல்லைன்னு தெள்ள தெளிவாக வந்து தெரியுது. இதுக்கான காரணம் யாருன்னு கண்டுபிடிப்போம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நான் இருக்கேங்கிற மாதிரி ஜானகிக்கும் தனாக்கும் மோட்டிவேட் பண்ண.